அஷ்ட ஐஸ்வர்யம் எனக்கு வரணும், இல்லை நிறைய ஐஸ்வர்யம் வரணும்னா அகத்தியர் ஏதாவது வழிமுறை சொல்லியிருக்காங்க.
அஷ்ட ஐஸ்வர்யம் உங்களுக்கு வேணும், அவ்வளோதானே.
ம்.
ஒரு துளசி வனம், அந்த துளசி மரத்துக்கு கீழே உட்காந்து அதை ஒரு பிரபல சினிமா டைரக்டர்கிட்ட சொல்கிறேன். அவர் சின்சியராக எடுத்துக்கிட்டு பண்ணார். இன்றைக்கும் அவர் தன்னுடைய வெற்றியோடைய படிக்கட்டு இறங்கவே இல்லையே.
இப்போ ஒரு சில பேருக்கு சாமி எனக்கு உடம்பு ஏதோ பண்ணுது, ஏதோ பண்ணுது, ஏதோ பண்ணுதுன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் ரிப்போர்ட்லாம் பார்த்தா நார்மலாக இருக்கும். டாக்டரே உங்களுக்கு ஒன்றும் இல்லாமனா கூட இல்லை எனக்கு உடம்புல ஏதோ ஒரு நோய் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டே இருப்பாங்க.
செய்வினை செய்வினை செய்வினை. கல்லுப்பு இருக்குல்ல, கல்லுப்பு ஒரு பக்கெட்டில் ஒரு 3 கை போட்டு எவன் ஒருத்தன் செய்வினை பற்றி பொய் சொல்கிறானோ அவன் கண்டிப்பாக மிகப்பெரிய பிரச்சனைக்கு ஆளாவான்.
ம்.
இந்த வசியமை வைக்கிறவன், இந்த கருப்பு காற்று கருப்பு அது இதுன்னு செய்கிறவன், இவன் எல்லாம் வந்து எவனா உருப்பிட்டுருக்கானா?
இல்லை,
காலில் மெட்டி கழுத்தில் தாலி, இது இல்லைண்ணா இவங்க கர்ப்பமாகிறது ரொம்ப கஷ்டம் சார். மெட்டிக்கும் அந்த விரலில் இருக்கக்கூடிய ஒரு வர்ம பாயிண்ட்டுக்கும்
அஷ்ட ஐஸ்வர்யம் எனக்கு வரணும், இல்லை நிறைய ஐஸ்வர்யம் வரணும்னா அகத்தியர் ஏதாவது வழிமுறை சொல்லியிருக்காங்க. நான் உங்கள் வீடியோவில் பார்த்தேன், சரி கேட்டுருவோம் ஐயாட்ட அதை அப்படின்ட்டு.
ஐஸ்வர்யம்னா ஐயாவுக்கு என்ன வேணும்?
இல்லை, அனைத்து ஐஸ்வர்யம் தானே, நல்ல உடல் சுகம் ஐஸ்வர்யம் தான்.
நல்ல வேளை இம்ம போட்ட அஷ்ட ஐஸ்வர்யா வேணும்னு கேட்கறது.
இல்லை இல்லை, அஷ்ட ஐஸ்வர்யம், நல்ல உடல் சுகம் வேணும், தலைமுறை நல்லா இருக்கணும், நம்மளுக்கு செல்வம் சேரணும் அப்படிங்கிற அந்த ஐஸ்வர்யம் தான்.
ஐஸ்வர்யம் ம் ரொம்ப சிம்பிள் தான் பிரதர். நல்ல குருவை கண்டுபிடிச்சிக்கணும், சிறந்த குருவாக இருக்கணும்.
ம். ம்.
கபட வேட தாரிகள்லாம் குருக்கள் அல்ல, தெரிஞ்சிக்க.
ம்.
திருப்பி திருப்பி நான் பல பதிவுகளில் சொல்கிறேன்.
ம்.
எனக்கு வர மெயில்ஸில் வந்து நீங்கள் வந்து ஏன் வந்து பேண்ட் ஷர்ட் போட்டு இருக்கிறீங்க, ஏன் ருத்ராட்சம் போடல, எப்படி
ம். ஏன் ருத்ராட்சம் போடல, வேட்டி சட்டை கட்டல, பட்டை போடல?
பட்டை போடல?
ம்.
தெளிவாக எனது உறவுகளுக்கு தெளிவாக சொல்லிடுறேன். ஒரு சித்தர் என்பவர் எந்த ரூபத்தில் வேணாலும் இருப்பார், ஒரு நாய்க்குட்டியை கூட இருப்பார்.
ம். ம். அது உண்மைதான். யோகிராம் சுரத்குமார்லாம் பட்டாம்பூச்சியை வர்றாருன்னு சொல்கிறாங்க.
ஆமாம், புரிஞ்சிட்டிங்களா?
ம்.
என்ன நீ கும்பிடுற ஒரு குரு வந்து ஒரு நீதிபதியாக கூட உட்காந்துருப்பார்.
ம்.
இது வள்ளலார் கேஸில் நடந்ததா?
ம்.
நடந்ததா?
நடந்துச்சு.
ம்.
ம்.
ஸோ திருவிளையாடல் பார்த்துட்டு அதே மாதிரி ஏன் நீ வரலன்னு கேட்கக்கூடாது.
ம்.
அது 3.5 மணி நேரத்தில் முடிஞ்ச சமாச்சாரம்.
நாகராஜன் ஐயா உருவாக்குனது அப்படின்றாங்க. ம்.
புரிஞ்சுட்டிங்களா?
ம்.
கண்ணகியாக நடித்த ஒரு நடிகையை பார்த்துட்டு அந்த மாதிரி ஏன் நீ வரலன்னு ஒரு கண்ணகியை விட பவர்ஃபுல்லாக இருக்க ஒரு கேரக்டரை பார்த்து நம்ம கேட்டக்கூடாது.
ம்.
என்னுடைய குரு, நான் நித்தமும் வணங்கக்கூடிய குரு என்ன சொல்லியிருக்காருன்னா, வேடங்கள் அனைத்தும் பொய், வேடங்கள் தரித்தவன் வேதங்கள் அறிந்தவன் அல்ல. இந்த சித்து வேலை செய்கிறதெல்லாம் சித்தர் அல்ல, அது தெரிஞ்சுங்க.
ம்.
சித்து செய்யணும்னு ஆசைப்பட்டு சொல்லுங்கள். ஒரு மந்திரத்தை சொல்லிட்டு போகிறேன், உட்காந்து அப்படி ஓரமாக ஒரு 3 மணி நேரம் செஞ்சிங்கன்னா உங்களுக்கு சித்து வந்துடும்.
ம். ம்.
எப்படி அதை வச்சு உன்னால் ஒன்றும் செய்ய முடியாது.
சித்து வந்துடும். ம்.
அதை வச்சு
ஒன்றும் செய்ய முடியாது.
ஏமாற்றலாம். என்ன பண்ணலாம்?
ஏமாற்றதான்.
ஏமாத்துறதுக்கு ஒரு ஆயுதம்.
ம்.
அது ஏன் வேதத்தில் சொல்லிக் கொடுக்கப்பட்டதுன்னா, நீங்கள் தபஸில் இருக்கும்போது உங்களுக்கு ஒரு பூ ஒன்று தேவைப்படும். தபஸை கலைச்சிட்டு நீ போய் பூ பறிச்சுட்டு வர முடியாது. ஸோ இப்படின்னா ஒரு பூ வரும்.
ம்.
அதுக்கு வேதத்தில் இருக்குது.
ம்.
என்ன இதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் மட்டும் சொல்கிறேன்.
ம்.
இது வரைக்கும் நீங்கள் எத்தனையோ பேர் இன்டர்வியூ எடுத்துருக்கலாம், எவ்வளோ ஆன்மீக விஷயங்களை பார்த்துருப்பீங்க. ஒரு பழத்துலேருந்து விதை கீழே உளுந்து அந்த விதை திரும்பி மரத்தில் ஒட்டிக்கிற கதை கேட்டிருக்கீங்களா?
இல்லை, கேட்டதில்லை.
அந்த மரம் பேர் தெரியுமா?
தெரியாது. இல்லை, அந்த சம்பவமே நான் கேட்டது இல்லையே. அந்த சம்பவமே நான் கேட்டதில்லை. அந்த விஷயம் தெரியாது.
அது ஒரு ஸ்தல விருட்சமாக இருக்குது தெரியுமா?
எங்கே சாமி?
அது பேர் அழிஞ்சல் மரம்னு பேர்.
ம்.
நம்ம நூற்றெட்டீஸ்வரர் நினைக்கிறேன்.
ம்.
நம்ம வட சென்னை சோழாவரம் தாண்டி ஒரு இடத்துல இருக்குது அழிஞ்சல் மரம்.
ம். ம்.
அந்த மரத்தில் இருக்கிற விதை பழமாய் கீழே விழுந்தோடனே ஆஃப்டர் சம் டைம் அந்த விதையை அப்படியே திருப்பி ஜம்ப் ஆகி ஆன்டி கிராவிட்டி போய் மரத்தில் ஒட்டிக்குமா.
ம். ம்.
ஸோ அந்த மரத்துக்கு கீழே உட்காந்து நீ என்ன மந்திரம் சொன்னாலும் பலிக்கும். புரிஞ்சுட்டிங்களா?
ம்.
இப்போது கம்மிங் டு your question, அஷ்ட ஐஸ்வர்யம் உங்களுக்கு வேணும், அவ்வளோதானே?
ம். ம். எனக்கெல்லாம் நம்ம உறவுக்கும் சேர்த்து
இல்லை, உங்களுக்கு சொன்னால் உறவுகளுக்கெல்லாம் சொன்ன மாதிரி தானே.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
என்ன வேணாலும் சரி சார், ரொம்ப சிம்பிள் சார். ஒரு துளசி வனம், துளசி வனம், வனம்னா துளசி நிறைய இருக்கிற இடம்.
வனம். ம். ம்.
அந்த துளசி மரத்துக்கு கீழே உட்காந்து எந்த மரத்தை சொன்னாலும் உங்களுக்கு ஒரு எந்த மந்திரத்தை நீங்கள் சொன்னாலும் ஒரு 100 முறை சொன்னால் 100 லட்சம் சொன்ன மாதிரி சார்.
ம்.
எப்படி நீங்கள் கேட்டதை கொடுத்துட்டு போயிடுவார். துளசிக்கு அவ்வளோ சக்தி.
அவ்வளோ சக்தி இருக்கு.
இன்னொரு விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமான்னு தெரியல, திருப்பதி வெங்கடாச்சலபதிக்கு துளசி எங்கேருந்து போகுது தெரியுமா உங்களுக்கு?
எங்க இருந்து?
சென்னையிலேருந்து தான் போயிட்டுருக்கு.
ம்.
பாரம்பரியமாக அவருக்கு அணிவிக்கிற துளசி மாலை வந்து நம்ம பஞ்செட்டி ஊரெல்லாம் இருக்கு இல்லையா, அதுக்கு முன்னாடி ஒரு பாரம்பரியமாக ஒரு குடும்பம் துளசியை எடுத்து டெய்லி அனுப்பிச்சிட்டு இருக்காங்க.
ம். ம்.
அது மாதிரி அஷ்ட ஐஸ்வர்யங்களுக்கு ரெண்டே ரெண்டு விஷயங்கள் தான் செந்தில் சார். ஒன்று வந்து கோசாலை ஒன்று மெயின்டைன் பண்ணணும், கோ பூஜை டெய்லி பண்ணணும்.
ம். ம்.
என்ன கோ பூஜை டெய்லி பண்ணி ஸ்ரீ சுத்தம், லலிதா சகஸ்ரநாமம் சொல்லணும். கோ பூஜை சும்மா பண்ணக்கூடாது, டெய்லி யாகம் பண்ணி அதில் லலிதா சகஸ்ரநாமம் சொல்லி இந்த கோவுக்கு சாப்பாடெலாம் கொடுத்து கோவை நல்லா ஒரு கோவை ஒரு தெய்வமாகவே லைவ் தெய்வமாகவே பண்ணணும். அந்த மாதிரி இப்போ எல்லாராலையும் பண்ண முடியாது அப்படின்றவங்களுக்கு நான் என் பதிவிலே சொல்லியிருப்பேன் என்னுடைய சேனலில். அந்த பதிவில் வந்து நம்ம நாராயணி அம்மா அவங்க வந்து அதை இன்றைக்கும் tamilnadu டில் எனக்கு தெரிஞ்சு tamilnadu ன்னு சொல்ல முடியாது, உலகத்திலேயே ஒரே இடத்துல தான் அந்த அம்மா மட்டும்தான் பண்ணுறாங்க.
பண்ணுறேன்.
கோபூஜையாக சிரத்தையாக பண்ணி இலக்கணப்படி பண்ணி அவங்க பக்தர்களுக்கு அந்த அருள் கொடுக்குறாங்க. அப்படிப்பட்ட ஒரு நான் அந்த அம்மாவோட இணைந்து இருக்கும்போது ஒரு பசு இருந்துச்சு. அந்த பசு பேர் இந்திராணி. அந்த இந்திராணின்ற பசுக்கு வந்து ஆயுட்காலம் முடிஞ்சு அது ஜீவனை விட்ட போது அந்த ஸ்தல விருட்சத்துக்கு கீழே அதை புதைக்கிறாங்க. அப்போ அம்மாட்ட கேட்டேன், அம்மா இதனுடைய காரணத்தை என்ன? தலை விருட்சத்துக்கு பேர் கற்பக விருட்சம், அது கீழே இந்திராணி இருக்கா? இந்திரானா இந்திர யோகத்தில் கிடைக்கூட அனைத்தும் உனக்கு கிடைக்கும்.
ம்.
உனக்கு என்ன வேணுமோ நீ வந்து அம்மா பார்க்க வேணாம், இங்கே வேண்டிட்டு பண்ணல போதும். நாங்கள் அதை வந்து அப்போல்லாம் நம்மளுக்கு வந்து ஆராய்ச்சி மனப்பான்மை தான் இருக்குது, நம்புகிற மனப்பான்மை இருக்காது.
ம். ம்.
அதை ஒரு பிரபல சினிமா டைரக்டர்கிட்ட சொல்கிறேன். அவர் சின்சியராக எடுத்துக்கிட்டு பண்ணார். இன்றைக்கும் அவர் தன்னுடைய வெற்றியோடைய படிக்கட்டுலேருந்து இறங்கவே இல்லையே.
ம். ம்.
நம்ம போகிறோமோ இல்லையோ அவர் அங்கே போயிருப்பார்.
ம்.
அட்வான்ஸாக படம் தலைப்பு சின்ன கதை எல்லாம் எழுதி ஸ்தல விருட்சத்தில் கட்டி வேண்டிட்டு வந்துருக்கார். நான் கேட்டேன், என்னண்ணே எப்படி இருக்கீங்க? எதுவும் பேசக்கூடாது, அங்கே கட்டிட்டு வந்திருக்கேன், பிரிவிக்கு கூப்பிட்றேன் வந்து பாருங்கன்னு.
ம்.
சாதாரண இடத்துல வெற்றி தான் அவருக்கு.
எந்த இடத்துல சாமி இருக்கு? இங்க இருக்க கோயிலா? உள்ள இருக்க கோயிலா?
பழைய நாராயணி கோயில்.
பழைய கோயில். ஆமா. ஆ.
ஸோ உங்களுக்கு அஷ்ட ஐஸ்வர்யங்கள்னு வந்து எல்லா ஐஸ்வர்யம் நிறைய கிடைச்சா அவ்வளோதான், நீ முடிஞ்சு போச்சு, முடிஞ்சிருச்சு.
இல்ல, அளவா இருந்தாலே போதும் சாமி. ம். இல்ல, அதை மெயின்டைன் பண்றதுக்கு நம்ம மனசு போயிடும்.
ஆமாம் ஆமாம். என்ன ஐஸ்வர்யம்ன்றது என்னென்னா
சந்தோஷம் தானே சாமி.
பிரச்சனை இல்லாத இருக்க வாழ்க்கை ஐஸ்வர்யம் தானே.
வாழ்க்கை சந்தோஷம் தான். ஆமா.
போதும் என்ற மனசே பொன் செய்யும் மருந்துன்றது. எப்படி?
போதுமன்ற மனசை பொன் செய்யும் மருந்து. ம்.
ஆமாம், ஒரு இது போதும் தான் நினச்சிட்டாலே அந்த மனசு ஒரு இரும்பை பார்த்தா கூட தங்கமாக தெரியுன்றது. அதனால்
போதும் சொன்னவங்களுக்கு அதிகமாக பிரபஞ்சம் கொடுத்துக்கிட்டு இருக்கு. அதை நான் கண் கூட பார்த்துருக்கேன். போதும் பாண்டவங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கு. வேணும்னு ஓடுறவங்களுக்கு தான் தள்ளி தள்ளி போய்கிட்டு இருக்கு.
அந்த ஆத்மாவுக்கு வந்து எல்லையே கிடையாது.
ம்.
போதுன்றவனுக்கு எல்லை இருக்குல்ல, போதுன்றவனுக்கு எல்லை இருக்குல்ல.
ம்.
நம்ம எல்லை இவ்வளோதான், போதும், அப்புறம் முடிஞ்சு போச்சு.
நிச்சயமா, நிச்சயமா. இப்போ ஒரு சில பேருக்கு சாமி, எனக்கு உடம்பு ஏதோ பண்ணுது, ஏதோ பண்ணுது, ஏதோ பண்ணுதுன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் ரிப்போர்ட்லாம் பார்த்தா நார்மலாக இருக்கும். டாக்டரே உங்களுக்கு ஒன்றும் இல்லாமனா கூட இல்லை எனக்கு உடம்புல ஏதோ ஒரு நோய் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டே இருப்பாங்க. இதுக்கு வந்து சரி வேறு வழி இல்லை, நாடியை பார்ப்போம், நாடியிலே அகத்தியர் ஏதாவது சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி யாராவது வந்து பார்த்துருக்காங்களா? அந்த மாதிரி ஆட்கள் நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
காலையில் கண் முழிச்சாலே இதுதான்.
ம்.
காலைல கண் முழிச்சு மேலே பார்த்து ஃபோனை போட்டோன்னே செய்வினை செய்வினை செய்வினை.
கண் முழிச்சாலே அது கூட சொல்ல மாட்டாங்க. ஆனால் எனக்கு உடம்புல ஏதோ பண்ணுது.
ஆமாம், என்னமோ பண்ணுது.
ஆ.
பக்கத்தில் ஒருத்தன் நிற்கிறான், எடுத்தாடி ஒருத்தன் நிற்கிறான், எடுத்து எட்டி பார்க்குறான்.
ஆ.
இந்த கதைலாம் இதுக்கெல்லாம் தெளிவாக சொல்லிடுறேன், நல்லா கேட்டுக்குங்க. எல்லாத்துக்கும் செய்வேனுன்ற ஒரு பிரச்சனை வந்து தப்பு.
ம்.
நீ வந்து ஒரு அப்பாவிய மிக ரொம்ப உன்னை எதிர்க்கவே முடியாத ஒரு கேரக்டரை நீ வந்து ஏதாவது தப்பு பண்ணியிருந்தால் தான் அந்த செய்வன பாதிப்பு உனக்கு ஏற்படும்.
ம்.
புரிஞ்சுட்டிங்களா?
ம்.
அது வந்து இப்போ ரொம்ப ரேராக தான் நடக்குது.
ம்.
இப்போ எந்த குரூப்பு எந்த மக்கள் வந்து இந்த செய்வனையை சொல்லி பயமுறுத்தி விட்றாங்கன்னு எனக்கு தெரியல.
ம்.
தெரிஞ்சிருந்தால் கூட இந்த பதிவில் நம்ம சொல்ல முடியாது.
ம்.
இப்போது செந்தில் வந்து என்கிட்ட சொல்கிறீங்க, சார் உங்களுக்கு செய்வனை வச்சுட்டாங்கன்னு சொல்கிறாங்க. ஓகே செந்தில், ரொம்ப நன்றி.
வச்சவன் யாருன்னு நீ சொல்லு, அதை எடுத்து விடு, நீ ஒன்று சொல்லணும்ல.
ம்.
இல்லை நீங்கள் சொல்வது உண்மையாக இருந்தால் நீங்கள் என்ன பண்ணணும், ஐயா உங்கள் மேலே இருக்கிற பாசத்தில் அதை எடுத்துட்டேன், நாளையிலேருந்து ஒரு 1 வீக் டெஸ்ட் பண்ணி கேரண்டி கொடுக்கணும்ல.
ம்.
அதுக்கு சாதாரண ஒரு பேனா வாங்கினா கூட கேரண்டி கொடுக்குறீங்கல்ல.
ம். ஆமாம், கண்டிப்பாக. ம். ம். ம்.
எவ்வளோ பெரிய காரியத்தை செய்கிற சார்.
ம்.
நேற்று வரைக்கும் நீங்கள் தூங்கலை, இன்றைக்கி பாருங்கள் உங்கள் செய்வனையே ஒரே இது ஒரு முட்டையை மந்திரிச்சு போட்டேன், இல்லை எதையோ ஒன்று மந்திரிச்சு மிளகாயை மந்திரிச்சு போட்டேன், எலுமிச்சை மரத்தை மந்திரிச்சு போட்டேன், எல்லாம் ஓடிப்போச்சு. நீங்கள் பாட்டு தூங்கலான்னு சொல்லணும்ல.
ம்.
சொல்லிட்டு நீயே காசு வாங்கிட்டு போகலாம்ல.
ஆமாம்.
செய்வனை வச்சு தான் செய்வனை வச்சு தான் அவன் பாவம் உரலாம் சுற்றுறான், வீட்டே நிம்மதி கெட்டு போச்சு அவனுக்கு.
ம்.
தெளிவாக சொல்கிறேன் இந்த பதிவில் அகத்தியர் தெளிவாக சொல்லியிருக்காரு, எவன் ஒருத்தன் செய்வனை பற்றி பொய் சொல்கிறானோ அவன் கண்டிப்பாக மிகப்பெரிய பிரச்சனைக்கு ஆளாவான்ற.
ம்.
நீங்களே உங்களுடைய வயது காலத்தில் பார்த்துருப்பீங்க, இந்த செய்வனை பற்றி பேசுகிறவன், இந்த வசியமை வைக்கிறவன், இந்த கருப்பு காற்று கருப்பு அது இதுன்னு செய்கிறவன், இவன் எல்லாம் வந்து எவனா உருப்பிட்டுருக்கானா?
இல்லை இல்லை, குறைந்த வயதில் இறந்து வரலாம் பார்த்துருக்கேன். 32 33 வயதில் இறந்து வரலாம் பார்த்துருக்கேன்.
அதனால் அந்த சப்ஜெக்டுக்குள்ளே நம்ம போகக்கூடாது.
ம். இல்லை, இது நான் சொல்கிறது என்ன சாமி, அதுவே இல்லாமல் மனசுக்குள்ளேயே வச்சு புழங்கிட்டே இருப்பாங்க. ஏதோ ஒரு புழக்கத்தில் அவங்க சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இது எனக்கு ஒரு ஹிஸ்டீரியா பேஷண்ட்பாங்க. அப்போ அந்த காலத்தில் ஹிஸ்டீரியா பேஷண்ட் மாதிரி பேசிட்டே இருக்காங்க. அந்த மாதிரி ஆட்கள் வந்து தீர்வு கிடச்சிது.
நம்ம இப்போ சமீபத்தில் ஒரு பெண்மணி வந்தாங்களே, அவங்க முந்த நாள் மார்னிங் கூட எங்கிட்ட அவங்களுடைய சொந்தக்காரர் பேசினார்.
ம்.
அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க செய்வனை வச்சுட்டாங்களாம், படுத்த படுக்கையாக இருக்காங்களாம், சாப்பாடு சாப்பிட முடியலையாம், எதுவும் பண்ண முடியலையாம் அப்படின்னு சொல்லி ஐயா பார்த்து சொல்லுங்க.
ம். ம். ம்.
நாங்கள் அவங்க எதிர்பார்த்தது ஆமான்னு நான் சொல்வேன்னு.
ம்.
நான் அகத்தியர் என்ன சொன்னார்னா, ஜீவனால் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இந்த மருத்துவரை பார்க்க சொல்லுனாங்க.
ம்.
மருத்துவரை பார்க்க சொல்லுங்கண்ணா.
ம்.
நான் நம்பிக்கையில தான் சொன்னேன், இது செய்வன மேட்டரில் ரொம்ப அழுத்தமாக இருக்குது, சரி வர டாக்டர் அம்மா பேரை சொல்லிடலாம், ஆஸ்பத்திரி பேரை சொல்லலாம், போனால் போய் பார்த்துக்கிட்டோம், எப்படியும் நம்மளுக்கு ஃபோன் வரும் அப்படின்னு போய் பார்த்தா போய் பார்த்துக்கிறாங்க. அந்த அம்மா ஸ்கேன்லாம் எடுத்து பார்த்தா 8 கிலோ கட்டி இருந்துச்சான் வயிற்றுக்குள்ளே, ஃபைப்ராய்டு கட்டி.
ம். ம். ம்.
சாமி 8 கிலோவுக்கு ஒரு கட்டி இருந்தால் அதுக்கு எவ்வளோ ரத்தம் போகணும்?
ம்.
அப்போ எல்லா ரத்தம் போனால் அனிமிக் ஆகிட்டா உனக்கு ஆக்சிஜன் இருக்காது.
ம். ம்.
அப்போ உன் மைண்ட் என்ன வேலை செய்யும்?
ம்.
இப்போ நல்லா இருக்காங்க.
ம்.
இப்போ இப்போ பிரச்சனை இப்போ இப்போ வேறு மாதிரி மாறிடுச்சு.
ம்.
இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, ஐயா வந்து என்னை ஒரு தாட்டி பார்த்துட்டு போக சொல்லுங்கள், என்ன நம்மளுக்கு இருக்கிற பணி சுமையில் நான் வந்து ஒரு நாள் பார்க்குறேம்மான்னு சொல்லியிருக்கிறேன், கண்டிப்பாக போய் பார்ப்பேன்.
ம். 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 ம்.
இப்போது புரிஞ்சு போச்சா?
புரிஞ்சுச்சு.
செய்வேனே கிடையாது. இது உடலில் உள்ள உள்ள கோளாறை நீ பார்க்காத, டாக்டரை பார்க்காத, நீ வந்து பார்த்த ஆள் வேறு.
ம். ம்.
இன்னொரு விஷயம் நீங்கள் நான் வச்சுங்க, திருஷ்டின்னு ஒன்று இருக்குது, அதை நீங்கள் சாதாரணமாக எடுத்துக்கலாமே.
ம்.
அது
நீ சொன்ன வெண்படுகு போட்டு வெண் சாம்பிராணி.
ஒன்று வேணாம். உப்பு இருக்குல்ல, கல் உப்பு இருக்குல்ல, கல் உப்பு ஒரு பக்கெட்டில் ஒரு 3 கை போட்டு தண்ணியை போட்டு குளிச்சுட்டு, நல்ல தண்ணியில் குளிச்சுட்டு வெளியே வந்து பாருங்கள்.
ம். ம்.
நாளைக்கு எனக்கு ஃபோன் பண்ணுங்கள், எப்படி வரும் திருஷ்டி பார்க்குறேன்.
ம். ம்.
குங்குமம் போட்டு வைங்க சார். இப்போ ஆண்கள்லாம் குங்குமம் போட்டு வைக்க ஆரம்பிச்சிட்டான். இங்கே ஒரு சக்கரம் இருக்குது, இந்த சக்கரத்தை டச் பண்ணிட்டோம்னா நீ பைத்தியம் ஆகிடுவேன்.
ம். ம்.
அது இப்போ கூட நான் டெமான்ஸ்ட்ரேட் பண்ணிக்கிறேன் உங்களுக்கு.
ம்.
உங்கள் உடம்புல ஒரு இடத்த நான் இப்போ தொட்டேன்னா அடுத்த அரை மணி நேரத்துக்கு நீ வந்து ஆஃப். நோக்கு வருமத்தை அதிகமாக பாதிக்கப்படக்கூடிய கிளாண்ட் இங்கே இருக்குது.
ம்.
நீங்கள் குங்குமத்தை தப்பாகவே புரிஞ்சுக்கிறீங்க. குங்குமத்தில் மஞ்சள் இருக்குது, படிகாரம் இருக்குது, இவ்வளோ விஷயம் இருக்குது, தாளம்பூ இருக்குது, எவ்வளோ இருக்குது. ஏங்க அதை எடுத்து உங்களுக்கு வைக்க முடியலைங்களா?
ம்.
அந்த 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 சக்கரத்தை பாதுகாக்க தான் குங்குமமே கொடுத்தான். இங்கே தான் பிட்யூட்டரி கிளாண்டே இருக்குது தெரியுமா?
ம். தெரியும், தெரியும். பிட்யூட்டரி கிளாண்ட்.
அது எவ்வளோ முக்கியமான கிளாண்டு தெரியுமா?
ம்.
அதான் உங்களுடைய டோட்டல் ஹார்மோன்ஸே கம்ப்ளைண்ட்.
ஏன்? ம்.
அதை பாதுகாக்க தான் அந்த குங்குமத்தை கொடுத்தாரு சித்தர்.
யாரும் வைக்கிறது இல்லையே. எப்பயா?
புடவைக்கேற்ற கலர் தான் நீ குங்குமமே வைக்கிற.
ம்.
நான் பார்த்துட்டே போகிறோம் வண்டியில் போகும்போது, ஆண்கள்லாம் ஒழுங்காக குங்குமம் வச்சுட்டு கோயிலெல்லாம் கரெக்டாக இருப்பான். நம்ம சகோதரிகள் யாரும் குங்குமமே இல்லை.
ம்.
அப்புறம் அடுத்து ஒரு நீங்கள் ஒரு கேள்வியில் இந்த கேள்வியோட தொடர்ந்து வர இன்னொரு கேள்வி சொல்லிடுறேன். காலில் மெட்டி கழுத்தில் தாலி, இது இல்லைண்ணா இவங்க கர்ப்பமாகிறது ரொம்ப கஷ்டம் சார்.
ம்.
இதை ஒரு அம்மாட்ட சொல்லி நான் பயங்கரமாக திட்டுவான்னு.
ம்.
நான் தாலி போட்டால் என்ன இல்லைன்னா உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்ச்சு.
ம்.
அந்த தாலியில் அவ்வளோ விஷயங்கள் இருக்குது, புரிஞ்சுங்களா?
ம். ம்.
அசால்ட்டாக கழட்டி தூக்கி போடுது. எப்படி
அசால்ட்டா கிட்ட தூக்கி போடு.
அசால்ட்டாக கழட்டி தூக்கி போட்டு ஒரு மாடர்ன் ட்ரெஸ் போட்டு போகிறாங்க. அம்மி மிதித்து அருந்ததின்ற ஒரு நட்சத்திரத்தை பார்த்து யாகம் வளர்த்து அக்னியை சுற்றி வந்து கட்டிட்ட தாலி அது.
ம்.
அது வந்து இவங்க என்ன நினச்சிக்கிறாங்க, it is a matter of ஒரு சிம்பிள் ஆஃப் ஐடென்டிஃபிகேஷனை, கல்யாணம் ஆயிடுச்சுன்னு. நான் தேவையான போட்டுப்பேன், தேவையான எடுத்துடுவேன். மெட்டி அதே மாதிரி, மெட்டிக்கும் அந்த விரலில் இருக்கக்கூடிய ஒரு வர்ம பாயிண்ட்டுக்கும் கர்ப்பத்துக்கும் நிறைய தொடர்பு இருக்குது.
ம். ம்.